டேய் நைட்டு மீட் பண்ணலாம்டா, வீட்டில் கத்துவா சும்மா. ஏய் ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன். ஹலோ,
என்னப்பா எப்படி இருக்க?
நல்லா இருக்கிறேன். பைக்கு சைட் ஸ்டாண்ட் போட்டுது அப்படியே உட்காந்துக்கிறீங்க, இறங்குங்க.
ஐயையோ சாரிப்பா.
நாங்கள் எங்கே நிற்கிறீங்க?
சென்டர் ஸ்டாண்ட் போட்டுப்பா உக்காந்துக்கிறேன்.
சென்டர் ஸ்டாண்ட் போடுவா. பைக் ஏந்து அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, போங்க. சென்டர் ஸ்டாண்ட் போடணுமா? கலர் கோழி கொஞ்சம் பேர் மாட்டையே வச்சுக்கின்னு. வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாலோ? வீடை போட்டுக்கிறா. இவன் வேற ஒருத்தி நேரம் கிட்ட நேரத்தில் எங்கள் நான் கிளம்பி போயிடுவா. ஐசே, நான் வீடு பூட்டு போட்டுக்குது. ஏய் நான் வரேன்னு சொன்ன மார்க்கெட்டு போயிருக்கேன்ற, வா வந்துடுறேன், சீக்கிரம் வா, நான் வைக்கிறேன். நெட் கேஷ் கொடுத்து வீடை வாங்குற மாதிரி பார்த்துக்கிறான் இருந்தாலும்.
என்னப்பா சைட் ஸ்டாண்ட் போட்டுக்கிட்டு உக்காந்துக்கின்னு இருக்கிற?
ஹலோ, இது என் பைக்கு, நான் எப்படி வேணா உட்காருவேன், நீங்கள் போங்க போங்க சார்.
என்ன தப்பா கேட்டோம்?
சரி, யாருன்னு தெரில, வித்தியாசமாகறாரு. ஏ சொல்றீ, ஒய்ஃப் வெளியே போயிருக்கா, தெரில, வீடை போட்டு எங்கேயோ போயிட்டா. அவ வர லேட்டாக நீ சொல்லு.
பயங்கரமான ஆளாக்கும். ஆஹா,
<laughs> ஏய் வெளியே போகலாம், எங்கன்னா போகலாம். வெளியே தானே போனோம், ஒரு நாள் கூப்பிட்டு போகிறேன். இது ஒரு விஷயமா? அவள் வந்தால் கத்துவா, நான் ஏதோ இல்லைன்னு பேசுங்கிற ஃபோனு.
உனக்கு இருக்கு தம்பி.
ஏய் தெரியாமல் சும்மா சும்மா பண்ணுற போகிற ஃபோன், அவ்வளோதான். நான் சொல்லும்போது பொண்ணு நீயா பண்ணுறத ஃபோன்லாம். <laughs>
அப்படி போதா கதை?
என்னது அப்படி இல்லடி, நீ ஏதாவது சொல்லிட்டு. ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன்.
என்ன தம்பி பைக்கை சைட் ஸ்டாண்டில் போட்டு சைடில் யாருக்கிட்டே தெரியாமல் பேசுகிற போல.
ஹலோ, என்ன பேசுகிறீங்க நீங்கள்?
விடு விடு, இதெல்லாம் சகஜம்தான்.
சார் ஒட்டு கேட்டுக்கிறீங்களா நீங்கள்?
நான் ஏன் ஒட்டுக்காகவே நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கின்னு தானே இருக்கிறேன் நான்.
தோ பாருங்க, என்ன மிரட்டுறீங்களா என்ன?
ஆ
கம்முன்னு இருக்க சொல்லிட்டேன், போங்க. அப்படி நீங்கள் யார் நீங்கள் ஃபஸ்ட்டு? போங்க, அப்படி போங்க.
ஆ நான் யாரும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு காட்டுறேன். சைடு கிட்டியா பேசுகிறேன்?
ஐயோ, இந்த ஆள் வேறு நம்மளே போச்சு பார்த்துருக்குறான்.
உன் கதை முடிஞ்சுதுப்பா.
எவ்வளோ பொறுமையாக வரா பார்.
அங்கிள் எப்போ வந்தீங்க?
அங்கிளா?
இப்போதாம்மா.
எவ்வளோ நாளாச்சு உங்களை பார்த்து. வினோ, நான் சொன்னேன்ல ஃபாரின்ல எங்கள் அங்கிள் சொல்லிட்டு. ஆ, ரொம்ப வருஷம் ஆச்சு அவர் போய்.
நிறைய சொல்லுவா.
நம்ம கல்யாணத்துக்கு கூட வரல, இப்போதான் வந்திருக்காரு. உள்ள வாங்க அங்கிள்.
வாங்க அங்கிள், வாங்க அங்கிள். உங்களை பற்றி நிறைய சொல்லினே இருப்பான் அங்கிள் அவ. சார் அவரோட அங்கிளா?
ஆமாம்ப்பா, ஆமாம். வேர்க்குது தொடச்சிக்குப்பா.
நேரம் பார்த்து கலாய்க்குது பற்றியா?
வாங்க வாங்க, மேலே வாங்க, மேலே வாங்க.
வாங்க அங்கிள், வாங்க வாங்க. ஃபாரின்லேருந்து சாத்தோடய வந்திருக்காரு. ஒரு வேளை மயிலாப்பூர்லேருந்து வந்துட்டு சிங்கப்பூர் சொல்லி ஏமாத்துறாரா?
என்னம்மா தம்பிக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க அதிகம் போல்.
ஆமாம் அங்கிள், நிறைய ஃப்ரெண்ட்ஸு, வீட்டுக்கு வர கூட நேரம் இல்லை.
என்ன பண்ணுறது, பிஸியான ஆள் போல். நாலு இடம் போனால் இடம் தான் ஆகும். என்னப்பா ஃபோன் கால் ஒன்றும் வரலையா?
ஐயோ கம்முருங்க அங்கிள், ப்ளீஸ். உங்கள் காலை வேணா ஊற என்னை மன்னிச்சிருங்க, ப்ளீஸ் சொல்லாதீங்க.
என்ன பண்ற?
இல்லைம்மா, கல்யாணத்துக்கு கூட வரல, ஆசீர்வாதம் வாங்க. அதான் வீட்டுக்கு 8 வருஷம் கழிச்சு வந்ததும் ஆசீர்வாதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு. ஆசீர்வாதம்?
நானே தான் ஆசீர்வாதம் வாங்கல, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அங்கிள்.
போதும்பா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம், உட்காருப்பா உட்காருப்பா.
பெர்ஃபார்மன்ஸா போட்டு குத்துருவாரோ?
வினோ வினோ, அங்கிளுக்கு ஏதாவது சாப்பிட்டு வாங்கிட்டு வாயேன்.
ஆ சரிம்மா.
ஏன்பா இந்த பாக்கியலட்சுமி சீரியல் ரொம்ப டாப்பாக போயின்னு இருக்கு.
ஆ ஆமாம் அங்கிள், செம்ம ஹிட்டு. இருக்கிற சீரியல்லே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப சூப்பர், செம்ம டாப்பில் போயிடுது, செம்ம ஹிட்டு.
என்னப்பா ஆயிட்டு அவனுக்கு கல்யாணம் ஆகிட்டு உணர்த்திக்கிட்டே தொடர்பு வச்சுன்னு இருக்கிறான்.
ஆமா அங்கிள், இந்த மாரி ஆளெல்லாம் போலீஸ்ல புடிச்சு குத்துடணும், இல்லை கழுத்தை திருவி போட்டுடணும்.
அம்மா தண்ணி விடுமா தம்பிக்கு.
இல்லைம்மா இருமா, இப்போ பரவாயில்ல. அங்கிள் இதெல்லாம் சீரியல் அங்கிள், சும்மா நாடகம் எழுதி நடிக்கிறது தானே.
உண்மையாக தான்ப்பா கதையாக்குறாங்க, உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியுமா?
என்னதே?
இல்லைம்மா, நானும் டிவியில் இருக்கிறதுனால உண்மைதானே கதையாக்குறாங்க. எனக்கு அந்த கதை விஷயம்லாம் தெரியறதுனால அவர் சொல்கிறாருமா. இல்லை அங்கிள்?
ம் ம் ம்.
ஐயோ, இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்னே தெரியலையே, பார்க்கவே பயங்கரமாக இருக்காரு.
தம்பி என் ஃபோன் சார்ஜ் போட்டிருக்கேன், ரிங் எடுத்து கொஞ்சம் எடுத்துருவாங்களாம்.
ஆ இதோ எடுத்துகிட்டு வரேன் அங்கிள். ஆ பேபி குட்டி ஆர்டின் வேற மாட்டினார் இரு.
நம்ம ஃபோனை அவன் ஃபோன் பண்ணி பார்த்துன்னு வரான். ஐயோ இவன் வேற பார்த்துட்டானா?
பேபி குட்டி யார் அங்கிள்?
அது ஒரு குட்டி பாப்பாப்பா.
குட்டி பாப்பானா ஒன்று பேபின்னு போடணும், இல்லை குட்டின்னு போடணும். பேபி குட்டின்னு போட்டு ஆர்டின்லாம் போட்டிருக்கு
தம்பி அதெல்லாம் என்ன தப்பாக நினைக்காத.
அங்கிள். கட்டி பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கு அங்கிள்.
அப்படிதான் தம்பி, நீ ஒன்று தப்பு தப்பாக நினைக்காத.
அங்கிள் ஆண்டிக்கு தெரியாது தானே இது?
ஏய் தம்பி அப்படியெல்லாம் நான் இல்லை, அதெல்லாம் இல்லை, குட்டி பாப்பாப்பா அது.
இது ஒரு பொண்ணு தானே இது? ஆஹா, பேபி குட்டின்னு போட்டிருக்கேன்.
குடுப்பா ஃபோனை இங்கே.
ஏன் அங்கிள் பயப்படுறீங்க? ஐஸ் கிட்ட சொல்லவா?
ஏம்பா வேணாம் வேணாம், இருப்பா இருப்பா இருப்பா.
சொல்லவா? ஐஸ் கிட்ட சொல்லவா? சொல்லவா?
ஏம்பா சொல்லாதப்பா, வேணாம் வேணாம்ப்பா, விட்டுருப்பா விட்டுருப்பா, அட விட்டுருப்பாண்ணா, விடுப்பா, வேணாப்பா வேணாப்பா.
சொல்லவா? ஏன் ஓடுறீங்க அங்கிள்? நில்லுங்க.